அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை திருவெளிப்பாடு புத்தகம் 3ஆம் அதிகாரம் 11வது இறை வார்த்தையின் முதல் இரண்டு வரிகள். இதோ விரைவில் வருகிறேன், உனக்குரிய மணிமுடியை வேறு யாரும் பறித்து கொள்ளாதபடி பார்த்துக்கொள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இந்த உலகத்தின் மீதும் உலகத்தின் அதிபதியாகிய சாத்தான் மீதும் வெற்றி பெற்று விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ள போகிற ஒவ்வொரு மனிதருக்கும் பரிசாக ஆண்டவர் ஒரு மணிமுடியை வைத்திருக்கிறார் என்றும், விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக அழைப்பு பெற்ற நாம் அனைவரும் இந்த உலகத்தின் மீதும் உலகத்தின் அதிபதியாகிய சாத்தான் மீதும் வெற்றி பெற்று ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது அந்த மணிமுடியை நாம் பரிசாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், இந்த உலகமும் இந்த உலகத்தை சார்ந்த காரியங்களும் நாம் அந்த மணிமுடியை பரிசாக பெற்றுக்கொள்ள தடையாய் இருக்காதபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. இந்த உலகத்தின் அரசர்கள் அணிகின்ற மணிமுடியானது இந்த மண் உலகை சார்ந்தது. ஆனால் ஆண்டவர் நமக்கு பரிசாக வைத்திருக்கிற மணிமுடியோ அது விண் உலகை சார்ந்தது. உலகத்தின் அரசர்கள் அணிகின்ற இந்த மண் உலகை சார்ந்த மணிமுடிகள் ஒரு நாள் அழிந்து போகும். ஆனால் ஆண்டவர் பரிசாக நமக்கு வைத்திருக்கிற அந்த மணிமுடியோ நித்தியத்திற்கும் அது நிலைத்திருக்கும் என்பதை மறந்து விட வேண்டாம். அரியணையை சுற்றி வீற்றிருக்கிற 24 மூப்பர்களும் பொன் முடிகளை அரியணை முன் வைத்துவிட்டு அரியணையில் வீற்றிருந்தவரை விழுந்து வணங்கி ஆராதித்தார்கள் என்றும் அவரை துதித்து பாடினார்கள் என்றும் திருவெளிப்பாடு புத்தகம் 4ஆம் அதிகாரம் 10வது 11வது இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. 24 மூப்பர்களும் பொன் முடிகளை அவர்கள் அணிந்திருந்தார்கள் என்றால் அவர்கள் அனைவரும் உலகத்தின் மீதும் அதன் அதிபதியாகிய சாத்தான் மீதும் வெற்றி பெற்றவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலகத்தின் மீதும் அதன் அதிபதியாகிய சாத்தான் மீதும் நாம் வெற்றி பெற்று வாழ்கிற போது ஆண்டவர் அவர் வருகையின் போது அந்த மணிமுடியை நமக்கு பரிசாக தருவார் என்பதை மறந்து விட வேண்டாம். ஆண்டவர் வருகையின் போது அந்த மணிமுடியை நாம் பரிசாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? திருவெளிப்பாடு புத்தகம் 3ஆம் அதிகாரம் 8வது இறை வார்த்தையின் கடைசி இரண்டு வரிகள் நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லுகிறது. முதலாவதாக, ஆண்டவரின் வார்த்தையை நாம் கடைபிடித்து வாழ வேண்டும் என்று அந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆண்டவர் வருகையின் போது அந்த மணிமுடியை நாம் பரிசாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஆண்டவரின் வார்த்தைகளை நாம் வாழ்வாக்க வேண்டும். ஆண்டவரின் வார்த்தைகளை நாம் முழுமையாக கடைபிடித்து வாழ வேண்டும். அப்போதுதான் ஆண்டவர் வருகையின் போது அந்த மணிமுடியை நாம் பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவதாக, இயேசுவின் பெயரை மறுதலிக்காமல் வாழ வேண்டும் என்று அந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அர்த்தம் என்ன? நம் உயிரை இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் இயேசுவை ஆண்டவர் என்று வாயால் அறிக்கை செய்து வாழ வேண்டுமே ஒழிய இயேசுவை மறுதலித்து வாழக்கூடாது என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஏனென்றால் இயேசு ஆண்டவர் என நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவார் என்றும், இயேசு ஆண்டவர் என வாயால் அறிக்கை செய்கிறவர்கள் மீட்பு பெறுவார்கள் என்றும் புனித பவுல் ரோமருக்கு எழுதிய திருமுகம் 10ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம் உயிரை இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் இயேசுவை மறுதலிக்காமல் இயேசுவை ஆண்டவர், இயேசுவை மெஸ்ஸியா என்று நாம் வாயால் அறிக்கை செய்து வாழ்கிற போது ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது அந்த மணிமுடியை நாம் பரிசாக பெற்றுக் கொள்வோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. இந்த உலகத்தின் மீதும் உலகத்தின் அதிபதியாகிய சாத்தான் மீதும் நான் வெற்றி பெற்று விட்டேன், வெற்றி பெற்ற நான் உங்களோடு கூட இருக்கிறேன், எனவே அஞ்சாமல் துணிவோடு வாழுங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 33ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆண்டவர் வருகைக்காக நம்மையே ஆயத்தம் செய்து கொண்டிருக்கும் இந்த நாட்களில் ஆண்டவர் வார்த்தைகளை நாம் வாழ்வாக்குவோம். ஆண்டவரின் வார்த்தைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்வோம். எல்லா சூழ்நிலையிலும் இயேசுவே ஆண்டவர் என வாயால் அறிக்கை செய்து வாழ்வோம். அப்பொழுது இயேசுவின் வருகையின் போது அந்த மணிமுடியை நாம் பரிசாக பெற்றுக்கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய இரக்கத்திற்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது அவர் எங்களுக்கு பரிசாக வைத்திருக்கிற அந்த மணிமுடியை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஆண்டவரின் வார்த்தைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்ந்து இயேசுவே ஆண்டவர் என எங்கள் வாயால் அறிக்கை செய்து வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இயேசுவின் வருகையின் போது அந்த மணிமுடியை எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.